வியூவர்ஸ் வணக்கம். இன்றைக்கி நம்ம THALAIYATTI KITCHENல பால் கொழுக்கட்டை செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் இன்றைக்கி வந்து புழுங்கரிசி எடுத்து வச்சுருக்கேன், இட்லி அரிசி. அது வந்து ஒரு கப் போல் வச்சுருக்கேன். இதை நம்ம கழுவிட்டு ஊற வச்சு தனியாக கூட ஊற வைக்கலாம், இல்லைன்னா நம்ம இட்லி அரைக்கும் போது அந்த மாவுலேருந்து கூட நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நான் இது வந்து ஒரு கப்பு போல் எடுத்து வச்சுருக்கேன். இதை ஊற வச்சு நம்ம வந்து ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ ஒரு கப்பு போல் நம்ம ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அந்த அரிசி நான் வந்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு கப்பு போல் வந்துருக்குது. புழுங்கரிசி தான், பச்சரிசி கிடையாது, புழுங்கரிசி தான். இது ஒரு கப்பு போல் வெல்லம் வச்சுருக்கேன். கொஞ்சம் தேங்காய், பாதாம், முந்திரி, ஏலக்காய். இப்போ நம்ம வந்து இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ அரைச்சி வச்சுருக்க மாவை எடுத்து இந்த ப கடாயில் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு இதெல்லாம் நல்லா கலந்து வச்சுட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. அப்போ தான் நம்ம பால் கொழுக்கட்டை நல்லா உருட்டுறதுக்கு நல்லா இதாக வரும். இப்போ இதுக்கு வந்து நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இதில் இப்போ ஒரு கப்பு இருந்துச்சுன்னா ரெண்டு கப்பு போல் தண்ணி ஊற்றிக்குங்க. ஊற்றிட்டு இதை இப்போ நல்லா கலந்துடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணல, ஆன் பண்ணாமே இது எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கோங்க. இப்போது இந்த மாவுக்கு தேவையான ஒரு க பிஞ்ச் போல் உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் ஒரு ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து விட்டுட்டே இருங்க, கெட்டிமாயிடும். அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் கிண்டும் போது கெட்டிமாயிடும். இந்த மாதிரி ஸ்டவ்வை கொஞ்சம் கம்மியாக பண்ணிக்கோங்க. வச்சுட்டு நல்லா எல்லா பக்கமும் நல்லா கலந்து விட்டுருங்க. இது நம்ம புழுங்கரிசியில் தான் செய்கிறோம், பச்சை அரிசியில் செய்யலை. நீங்கள் ரொம்ப ஈஸியாக இருக்குன்னா நம்ம இட்லி அரைக்கும் போது இந்த மாவை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம இந்த மாதிரி வந்தோன்னே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாவை ஆறட்டும். அதுக்கப்புறம் கொழுக்கட்டை எப்படி உருட்டுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு ஆற வச்சுருவோம். நல்லா ஆறட்டும். இப்போ நல்லா ஆறிடுச்சு. லைட்டாக கொஞ்சோண்டு கையில் எண்ணெய் வச்சுட்டு எல்லா பக்கமும் நல்லா பிணைஞ்சு விட்டுட்டு இப்போ இந்த அளவுக்கு நல்லா பிணைஞ்சு வச்சுக்கோங்க. இதில் நம்ம லைட்டாக கையில் எண்ணெய் தொட்டுட்டு இப்போ இது எப்படி உருட்டலாம் பார்க்கலாம். கொஞ்சம் போல் எடுத்துக்கோங்க. இப்போ இது வந்து ரவுண்ட் பீஸ் வேணால் ரவுண்டாக இந்த மாதிரி உருட்டிக்கலாம். இதே மாதிரி உருட்டி வச்சுக்கோங்க. இப்போ அதுலேயே நம்ம வந்து இந்த மாதிரி நீட்ட நீட்டமாக இப்படியும் உருட்டி நம்ம போட்டுக்கலாம். சின்ன சின்னதாக சின்ன சின்ன மாவாக எடுத்து நீங்கள் இப்படி உருண்டை உருண்டை உருட்டிக்கோங்க. நல்லா உருட்டிட்டு இந்த மாதிரி நமக்கு எந்த சைஸு நமக்கு எந்த மாதிரி செய்யணும்னு விருப்பம் இருக்கோ நீட்டமாகவோ உருண்டையாகவோ அந்த மாதிரி கீ செஞ்சு நீங்கள் நம்ம போ இந்த மாதிரி பாத இதில் சின்ன சின்னதாக கூட கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம இட்லி பண்ணி வச்சுருக்கோம். இது மாதிரி ஈஸியாக செய்கிறதுக்காண்டி இந்த மாதிரி செஞ்சுருக்கேன். இதில் இப்போ துணி வச்சுட்டு நம்ம செஞ்சு வச்ச உருண்டையெல்லாம் இதில் சேர்த்துடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வேக வச்சுட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம முந்திரி பாதாம் இதெல்லாம் வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்குவோம். கொஞ்சம் பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்துக்கலாம். இப்போ இந்த அளவு வந்துன்னு நம்ம ஸ்டவ் மாற்றிக்கலாம் ஒரு பாத்திரத்தில். நம்ம எடுத்து வச்சுருக்க ஒரு கப் போல் வெல்லத்தை அதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் கரையட்டும். இப்போ நம்ம வேக வச்சதெல்லாம் நல்லா வெந்துருச்சு. ஆஃப் பண்ணிக்கலாம் ஸ்டவ்வை. வச்சு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வடிகட்டிக்கலாம். இப்போது நம்ம கொழுக்கட்டைக்கு ஒரு கால் லிட்டர் போல் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம தூளாக வேணாலும் போட்டுக்கலாம், இல்லை பிள்ளைங்களுக்கு இது பண்ணுங்கிறனால நான் முழுசாக போட்டிருக்கேன். எடுத்து வச்சுருவாங்க கரெக்டாக. தண்ணி கொதிக்குது. நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருந்த இந்த கொழுக்கட்டை இதெல்லாம் இதில் சேர்த்துடலாம்.
ஒரு நிமிஷம் கொதிக்கட்டும். கொதிச்சோன்னா நம்ம செஞ்சு வச்சுருக்க பாவை வந்து அதில் ஊற்றிடலாம். ரெண்டு நிமிஷம் கொதிக்க ஆகட்டும், கொதிக்கட்டும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சிச்சு பாருங்கள். இதுக்கு நம்ம லைட்டாக இந்த இனிப்பு தூக்கி கொடுக்கறதால லைட்டாக கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்சு போல் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க தேங்காய் முந்திரிலாம் இருக்குல்ல, அது கொஞ்சம் போல் நல்லா சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கெட்டிமாக இருக்க தண்ணியாக இருந்தால் தான் நம்ம ஆஃப் பண்ணி வச்சோன்னா கெட்டிமாயிடும். நான் கொஞ்சம் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கிறேன், அதை நம்ம இதோட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் தேங்காய் பால் ஊற்றிக்குவோம். உங்களுக்கு ஆப்ஷன் தான், உங்களுக்கு வேணும்னா இந்த தேங்காய் போட்டதோட ஸ்டாப் பண்ணிக்கலாம், இல்லைன்னா தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம தேங்காய் பால் வந்து இதோட சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் ஆற ஆற கெட்டிமாயிடும். இப்போ நம்ம பால் கொழுக்கட்டை ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யலாம் அப்படின்னு நம்ம செஞ்சாச்சு. எப்பவும் நம்ம ஈஸியாக செய்யணும் அப்படின்னா இட்லி பானையில் வச்சு ரெண்டு நிமிஷம் செய்ய தெரியாதவங்களுக்கு இது மாதிரி கரைஞ்சி போய்டும், நம்ம தண்ணியில் போடும்போது கரைஞ்சி போய்டும் அப்படின்னா நம்ம இந்த மாதிரி இட்லி பானையில் வச்சுட்டு ரெண்டு நிமிஷம் வேக வச்சுட்டு எடுத்து போட்டோம்னா கரையாது. இது ரொம்ப ஈஸியாகவே நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். செஞ்சுன்னா உங்கள் அனைவரோட பகிர்ந்து கொள்ளுங்கள். பெல் பட்டன் அமைக்க ஆதரவு தெரிவிக்கும் மாதிரி கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி. லாஸ்ட்டாக நம்ம கொஞ்சம் முந்திரி தேங்காய்லாம் வச்சுருக்கோம் இல்லையா, அதை இது மேலே தூவிக்கலாம். கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் லாஸ்ட்டாக கெட்டியமாயிடும். ஆற ஆற கெட்டியமாயிடும்.